அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மீனராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மீனராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மீனராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மீனராசியை பொறுத்தவரை நீங்கள் உங்களுடைய தொழிலில் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தீர்வு கிடைக்கும். பொதுவாக மீனராசியில் பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அடங்கியிருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மிகுந்த உற்சாகத்துடன் பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுவீங்க. கடின உழைப்பால் நீங்கள் பெரும் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. மங்கையரால் உங்களுடைய மனமகிழ்ச்சி அடையக்கூடும். அரசாங்கத்தில் லாபம் ஏற்படும். சம்பாதித்த பணத்தை புதிய முதலீடு திட்டங்கள் மற்றும் சேமிக்க நீங்கள் முயற்சி செய்வீங்க. நீண்ட நாட்களுக்கு பின்னர் இந்த பழைய உறவுகளின் வரவு மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய வேலைகளை காட்டிலும் நல்ல வேலைக்கு போகும் வாய்ப்புகள் அமையலாம். பல வகையான மிக மாற்றமான உயர்தர வாகன வசதிகள் அமையும். சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாள். மனைவி மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வீட்டில் சுபமங்கல காரியங்கள் காரணமாக தாராளமாக பண செலவுகள் ஏற்படும். இனிய தகவல்கள் இல்லம் தேடி வரும். சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுகள் நடைபெறும். எச்சரிக்கையுடன் செயல்பட்டு எதிரிகளின் திட்டங்களை நீங்க முறியடிப்பீங்க. அரசு பதவிகளில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் தயவால் பயன் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். புத்திர பாக்கியம் ஏற்படும். நெருங்கிய நண்பர்களின் உதவியால் கூட்டாளிகளே ஏற்பட இருந்த குழப்பங்கள் உங்களுக்கு சரியாகும். வீடை வாடகைக்கு விடப்பட ஒரு காரணமாக இருக்கு. வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபார சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு லாபம் தரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. பணி உயர்வு மற்றும் முன்னேற்றத்திற்கு நல்லது. உடல் உபாதைகள் காரணமாக தொழிலில் உற்பத்தி பாதிப்புகள் ஏற்படலாம். எதிர்பார்த்த இனங்களில் இருந்து தனவரவு ஏற்படும். குடும்ப உறவினர்களின் ஒத்துழைப்பால் குடும்ப முன்னேற்றம் சாத்தியப்படும். நவீன காலத்துக்கு ஏற்றபடி புது புது பாத்திரங்களை வாங்கி நீங்கள் அறிமுகப்படுத்தி வியாபாரத்தில் ஏற்றம் காண்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அரசு பணியில் புரிவர்களுக்கு அக்கறையுடன் பணிபுரிந்து அதிகாரிகளின் பாராட்டுதல்களை பெறுவீங்க. தீய குணங்கள் உள்ள நபர்களிடம் இருந்து விலகி இருப்பது நல்லது. புதிய முதலீடுகளில் தொழில் ஏற்றம் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
மேலும் சிறப்பு மிகுந்த ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். விநாயக பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மேலும் சிறப்பு மிகுந்த ஒரு காலமாக அமைய நீங்கள் வீட்டு பூஜை அறையில் விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மீனராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் அற்புதமான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மீனராசி பார்வையினால் பலன்களை அள்ளித்தரக்கூடிய குரு பகவானை அதிபதியாக கொண்ட மீனராசிக்காரர்களுக்கு சூரியன் ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வெளியில தொல்லைகள் சந்தித்தாலும் வீட்டில் உள்ளவர்களின் மனதிற்கு ஆறுதலாக இருப்பாங்க. பணத்தட்டுப்பாடு பயமுறுத்தினாலும் சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. சந்திரனின் சஞ்சாரம் உறுதுணையாக இருக்கு. தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுப்பீங்க. செவ்வாய் நான்காம் வீட்டில் இருக்காரு. வீட்டிலும் வெளியிலும் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். நிலம் வாங்கி விற்கும் தொழிலில் நல்ல ஒரு லாபம் பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். சூழ்ச்சியால் வீழ்த்த நினைத்தவர்கள் வீழ்ந்து போவாங்க. புதன் ஆறாம் இடத்துல இருக்காரு. தவறான வழியில பணம் சம்பாதிக்கும் முயற்சிகளை செய்யாதீங்க. தீய நண்பர்களை அடையாளம் கண்டு ஒதுக்குங்கள். குரு எட்டாம் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. சிலருக்கு வேலை மாறுதல் உண்டாகலாம். பண விரயம் ஏற்பட்டாலும் தகுந்த வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரன் ஏழாம் வீட்டில் இருக்காரு. அடுத்தவர்கள் தயவை நாட வேண்டிய அவசியம் இருக்காது. எடுத்த காரியங்கள் சிறப்பாக நடந்து முடியும். சனி பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு. பல சரக்கு வியாபாரிகள் அதிக பலனடையக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மேலதிகாரிகள் கடுமையாக நடந்து கொள்வாங்க. ராகு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. இல்லாதவர்களுக்கு உதவி செய்வீங்க. நுணுக்கமான வியாபாரம் பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். வெளிவட்டார செல்வாக்கு உயரும். கேது ஏழாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துடன் குலதெய்வ கோவிலுக்கு செல்லுங்கள். உரிய நேரத்தில் நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. மேலும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மீனராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வரக்கூடிய நாட்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மீனராசியில் புரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் அடங்கியிருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் ராகு, தைரிய வீரியஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் செவ்வாய், ரண ருண ரேகஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் புதன், கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சனி என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் தெளிவுடன் இருக்க வேண்டும். குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டாலும் சரியாகிவிடும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் உண்டாகலாம். பிள்ளைகளுக்காக கூடுதல் செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். உறவினர்களிடம் கவனம் தேவை. தான தர்மம் செய்யும் ஆன்மீக பயணங்களில் ஈடுபட தோன்றும். குடும்பத்தில் எதிர்பார்த்த செலவு உண்டாகலாம்.
கணவன் மனைவிக்கிடையே திடீர் மன வருத்தம் ஏற்படலாம். பிள்ளைகளின் செயல்பாடுகள் மனதுக்கு திருப்தி அளிப்பதாக இருக்கு. தொழில் வியாபாரம் தொடர்பான பயணங்களில் நிதானமான போக்கு காணப்படுகிறது. வியாபார போட்டிகள் இருந்தாலும் அதனால் பாதிப்பு இருக்காது. எடுத்த காரியத்தை எப்படியும் முடித்துவிட வேண்டும் என்பதில் மன உறுதி காணப்படும். கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் கூடுதல் கவனத்துடன் செயல்படுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமான பணிகளை கவனிப்பது நல்லது. எதிர்பாராத இடமாற்றம் சிலருக்கு உத்தியோக மாற்றம் உண்டாகலாம். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தில் அமைதி நிலவும். திடீர் கோபம் உண்டானாலும் சமாளித்து விடுங்கள். எடுத்த காரியம் உடனே முடிக்கவில்லையே என்றாலும் டென்ஷன் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண எதிர்பார்த்த உதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் சிறப்பு மிகுந்த ஒரு காலமாக அமைய விநாயக பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. பொருளாதார நிலை உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு. ஆனாலும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். பிள்ளைகள் வகையில தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டு மனதை சஞ்சலப்படுத்தும். சிலருக்கு சிறிய அளவுல உடல் ஆரோக்கியம் பாதித்தாலும் உடனே சரியாகிவிடும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். உடல் ஆரோக்கியம் பாதித்தாலும் உடனே சரியாக விடக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தந்தையின் மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. தந்தை வழி உறவினர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். அரசாங்க காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கு. அலுவலகத்தில் உங்கள் மீதான நிர்வாகத்திறன் அலட்சிய போக்கு மாறும். சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. பல வகையில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பாராத சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் திருப்தி தருவதாக இருக்கு. பங்குதாரர்கள் உங்களுக்கு முயற்சிகளுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தில் செலவுகள் அதிகரிக்கும் என்பதால் கடன் வாங்க நேரிடலாம். செலவுகள் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் சூழ்நிலை உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா பதினேழு இருபது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா ஐந்து ஏழு. பரிகாரமாக தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.